Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். நிறைய இளைஞர்களுக்கும் மற்றும் புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக நம்மளுடைய சேனல் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஆண்மை வீரியத்தை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு. இதை நீங்கள் உடனே ட்ரை பண்ணலாம், ரிசல்ட்டு உடனே கிடைக்கும். இப்போது பல மக்கள் சித்த மருத்துவத்துக்குள்ளே வர தயங்குறது ஏன் அப்படின்னு கேட்டால், ரிசல்ட்டு கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகுதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதான் மெயின் ரீசனாக சொல்லுவாங்க. பட் நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு டிப்ஸை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இடையில இடையில பயனுள்ள குறிப்புகள்லாம் சொல்லுவேன். இப்போது வீடியோ லென்த்தாக இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்ணுறீங்க, சில பேர் வந்து சீக்கிரம் சொல்லுங்கங்கிறீங்க. ஆக்சுவலாக இந்த உறவு அப்படிங்கிற விஷயம், தாம்பத்தியம்ங்கிற விஷயம் மனநிலை சார்ந்தது, உடல் சார்ந்தது இல்லை. உடல் சார்ந்ததாக இருந்தால் சளிக்கு இந்த மருந்து, இருமலுக்கு இந்த மருந்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் இது மனம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறதுனால அதுக்கு நாம் கொஞ்சம் கவுன்சிலிங்கும் கொடுக்கணும். சில சீனா தானா வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீனா தானா வேலையெல்லாம் காட்டி உங்களோட மனசை, அதாவது சோர்வடைந்த உங்களுடைய மனதை கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆக்கணும். அதனால வீடியோ லென்த்தாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கான விஷயம் தெரியும், ஏன் அப்படி லென்த்தாக இருக்குன்னு தெரியும். நீண்ட நேரம் தாம்பத்தியம் வேணும்னா நம்மளோட நீண்ட நேர பதிவுகளை பார்த்து தான் ஆகணும் நீங்கள். இதில் ஆண்களினுடைய இந்த ஆண்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை பொறுத்து தான் அமையுது. ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரானோட அளவை அதிகரிப்பு செய்கிறோம், ஒரு ஹார்மோன். இதை அதிகரிப்பு செய்யும் போது எப்பேற்பட்ட ஆணும் துவண்டு போன, சக்தி இல்லாத, ஒரு வீரியம் இல்லாத எந்த ஒரு ஆணுக்கும் இந்த டெஸ்டோஸ்டிரான் அளவை கொஞ்சம் அதிகப்படுத்தினீங்கன்னா மறுபடியும் பலத்தையும் கொண்டு வரலாம், வீரியத்தையும் கொண்டு வரலாம், புது அசுர சக்தியையும் கொண்டு வரலாம். இத்தனையும் கொண்டு வர முடியும். ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப எளிமையான சில விஷயங்களின் மூலமாக டெஸ்டோஸ்டிரானோட அளவை அதிகரிப்பு செஞ்சிடலாம். அதுவும் இப்போ நீங்கள் ஒரு மாதம் அல்லது குறைஞ்சது ஒரு 3 மாதம் இருக்குதுங்க எங்கள் திருமணத்துக்கு, அல்லது ஒரு 40 நாள், 40 to 3 மாதம் எங்களுக்கு திருமணத்துக்கு டைம் இருக்குங்கிறவங்க உடனடியாக டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்கிறதுக்கான விஷயத்தில் ஈடுபட்டுறலாம். இன்னும் சொல்லப்போனால் மருத்துவர்களினுடைய பரிந்துரைப்படி திருமணத்திற்கு 3 மாதத்திற்கு முன்னாடியே நீங்கள் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணணும். ஃபிட்னஸ்னால் உடல் சார்ந்த விஷயம் இல்லை, உணவு, உடல். சில பேர் போதை வஸ்துக்கள்லாம் சாப்பிடுவாங்க, மது, சிகரெட், அது மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறது. இதெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து குழந்தை பிறத்தலுக்கு பிரச்சனையாக இருக்கவும் வாய்ப்புண்டு. அதனால் ஒரு 3 மாதம் இருக்கும்போதே நீங்கள் டோட்டலி எல்லாமே ஸ்டாப் பண்ணிடணும். அந்த 3 மாதத்தில் உங்களை நீங்கள் எப்படி பூஸ்ட் பண்ணலாங்கிறத தான் நீங்கள் செயல்பாட்டில் செய்யணும். பொதுவாக ஆண்களினுடைய அந்த டெஸ்டோஸ்டிரானை இன்க்ரீஸ் பண்ண ஒரே ஒரு எளிமையான விஷயத்தை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். தினம் 30-இலிருந்து 45 நிமிடங்கள் நடந்தாலே போதும். அது வேகமாக ஓடணுங்கிறது கூட இல்லை, மைல்டு வாக்கிங், மெதுவான நிதானமான நீண்ட தூர நடைப்பயிற்சி 45 நிமிடம் நீங்கள் டெய்லி நடந்துட்டு இருந்தீங்கன்னா உடம்பு எடை குறையுது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும். பல ஆண்கள் எங்களுக்கு வீரியம் பத்த மாட்டேங்குது, சீக்கிரம் வெளியேறிடுது, எழுச்சி அடைய மாட்டேங்கிறது, துவண்டு போயிடுது, எங்களால் ஆக்டிவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அந்த ஒரு டெஸ்டோஸ்டிரான் லெவல் குறைவாக இருக்கும், அல்லது அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு உண்டான அந்த ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் மறுபடியும் கொடுக்கக்கூடியது நடைபயிற்சி, எக்ஸசைஸ். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஆண்களுக்கு ரொம்ப தேவை. அது ரெகுலராக இருக்கணும், வாழ்நாள் முழுவதும் இருக்கணும். அதுக்குன்னு போயிட்டு நான் அதை தூக்குறேன் இதை தூக்குறேன் அப்படிங்கிறது இல்லை. மைல்டான எக்ஸசைஸ் டெய்லி 30-லிருந்து 45 நிமிடங்கள் மெதுவான நடைபயிற்சி, அதுவே போதும். 3 month ஒன்னாச்சா. ரெண்டாவது என்னன்னா தூக்கம்.
தூக்கத்தை குறைத்தால் உங்களால் தாம்பத்தியத்தில் செயல்பட முடியாது. ஒரு மனிதனுக்கு சராசரியா ஒரு மனிதனுக்கு அவனுடைய வேலையை பொறுத்து 6லிருந்து 8 மணி நேர தூக்கம் அவசியம். கோழி தூக்கம் கிடையாது. சில பேர் அப்படியே தூங்குவாங்க, அப்படியே விழுந்துருவாங்க, அப்படியே முழிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி கிடையாது. ஆழ்ந்த தூக்கம், 6லிருந்து 8 மணி நேர ஆழ்ந்த தூக்கம். தூக்கம் இல்லை என்றால் உடல்ல உச்சி முதல் பாதம் வரை எல்லா பிரச்சனையும் வரும். இன்னும் சொல்ல போனால் ஒரு இரவு நீங்கள் தூங்கலையே அப்படின்னு சொன்னால் 10 சிகரெட் குடிச்சதுக்கு சமம்னு ஒரு ஆய்வு சொல்லுது. நீங்கள் 10 சிகரெட் குடிக்கிறதும் ஒன்று தான், ஒரு இரவு தூங்காமல் இருக்கிறதும் ஒன்று தான். ப்ளஸ் ஆயுளுக்கும் அது ப்ராப்ளம் ஆகும். ஏதோ ஒரு நாள் தூங்காமல் இருக்காங்கன்னா பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னைக்கு வேலைப்பளு காரணமாக பல பேர் இரவில் வந்து அதிகமாக தூங்குறதில்லை. ஏதோ ஒரு நாள்னா ப்ராப்ளம் இல்லை. டெய்லி தான் வேலை, டெய்லி தூங்க மாட்டேன், 2 மணி நேரம் தூங்குவேன், 3 மணி நேரம் தூங்குவேன்னா உடல் கெடுகிறது என்று அர்த்தம். அதில் மெயின் விஷயமே இந்த இல்லறம் அஃபெக்ட் ஆகிறது தான். பல ஆண்கள் வந்து இந்த இரவு நேர பணிலாம் செஞ்சுட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிறாங்க. அவங்க தான் மெயினாக சொல்லுவாங்க, எங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, எங்களோட துணைக்கிட்ட சேரணும்னாவே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, வேணான்னு தோணுதுங்க, சீக்கிரமாக வெளியேறிடும். இது ஏன்னா தூங்காத போது உடல் ஹீட் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். உடல் ஹீட் அதிகமாகும், ஒரு விதமான பதட்டம் அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். இதன் மூலமாக உங்களுக்கு சீக்கிரமாக அது வெளியேறிடும். நீங்கள் ரொம்ப நேரம் அதை இருக்க முடியாது, உற்பத்தி சீக்கிரம் நடந்து சீக்கிரம் வெளியேறிடும். இன்னொன்று, உடல் ஹீட் அதிகமாகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அதில் இருக்க உயிரணுக்களும் என்ன ஆகுதுன்னா மடிந்து போகுது. அதனால் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் தூக்கம், உங்கள் மேரேஜ் பண்ண ஒரு 3 months இருக்குன்னா கண்டிப்பாக தூக்கத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, நல்லா தூங்க. சில பேர் சொல்லுவாங்க தூக்கமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டெய்லி ஒரு 45 நிமிஷம் நடந்துட்டு வாங்க, தூக்கம் கட்டாயம் வரும். உடலுக்கு வேலை இல்லைங்கும் போது தான் என்ன பண்ணுன்னா, உடல் அங்கே டயர்ட் ஆகலைன்னா மனம் அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உடம்பு ஆக்டிவேட்டாக இருந்தால் என்னங்க நடக்கும், நம்மளோட மனசில் அது செய்யலாம், இது செய்யலாம், அது பண்ணலாம், இது பண்ணலான்னு இருக்கும். உடல் சோர்வடைஞ்சிருச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், அப்பா தூங்கினா போதும், நாளைக்கு யோசிச்சுக்கலாம் அப்படின்னு தான் தோணும் இல்லையா? ஸோ முதல்ல உடலை டயர்டாக்குங்க. உடம்பு எப்படி டயர்டாக்கலாம்? உடற்பயிற்சி மூலமாக மட்டும்தான் டயர்டாக்க முடியும், வேற எந்த வழியிலையும் டயர்டாக்க முடியாது. அதான் சொன்னேன், மைல்டு எக்ஸசைஸ், மைல்டு வாக்கிங், இது வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அந்த 3 months first தினமும் நடைப்பயிற்சி, ரெண்டாவது தூக்கம், மூணாவது உணவு பழக்க வழக்கம்.
ஒரு அன்பர் நம்ம கிட்ட கேட்டார், எனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்க, ஏதாவது ஸ்பெஷலான ஃபுட் இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது லேகியம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஏப்பா, திருமணம் ஆக போகுதுன்னா கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாகுமோ அதுக்கான கடனை வாங்க பாரு, அல்லது உங்களோட மனைவி கிட்ட எப்படிலாம் நடந்துக்கணும்னு பேசு, காதலை பரிமாறுங்க, கல்யாண வேலையில பாருங்க, அதை விட்டுட்டு லேகியம் என்ன கிண்டலான்னு கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, என்னமோ லேகியெலாம் இருக்காமா, அதை வந்து சாப்பிட்டா நல்லதாம்மா, அது ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக உணவு என்பது வரப்பிரசாதம். இந்த உணவு மூலமாக தான் நம்மளுக்கு ஆற்றல் கிடைக்குது எல்லா வகையிலுமே. கண்ணுக்கு, நம்மளோட சதைகளுக்கு, எலும்புகளுக்கு, முடிக்கு, நெகத்துக்கு, இந்த ஆண்மை சக்திக்கு எல்லாத்துக்குமே உணவுல இருந்து தான் கிடைக்குது. உணவு அங்கே கெட்டுச்சுன்னா எல்லாமே கெட்டுருச்சுன்னு அர்த்தம். பட் நீங்கள் உணவை சேஞ்ச் பண்ணணுமானா, உலகத்திலேயே மிகவும் சத்தான உணவு எந்த நாட்டு உணவு தெரியுமா? நம்மளோட இந்திய உணவு தான். அதுவும் குறிப்பாக இந்த தென்னாட்டு உணவு தான் இன்னும் நல்ல ஒரு சத்தான உணவு. ஏன்னா நாம் வந்து நினச்சிட்டு இருக்கோம் அரிசி சாப்பிட்றோம், அரிசியில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அது சாப்பிட்டா மாவு, அது நார்ச்சத்து, இதனால் பிரச்சனை, இதனால் வெயிட் போட அப்படி இப்படிங்கிறோம். அரிசி மாதிரி ஒரு உன்னதமான ஒரு சக்தி வாய்ந்த உடலுக்கு ஆற்றலை கொடுக்கிற ஒரு உணவு எங்கேயுமே கிடையாது. ஒரு கப்பு ரைஸை சாப்பிட்டீங்கன்னா, அந்த கார்போஹைட்ரேட்டை உள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 மணி நேரத்துக்கு பசியை கட்டுப்படுத்துகிற சக்தி இருக்குது. வேற எந்த உணவுக்குமே அது கிடையாது. ஏன் நம்மளோட தமிழர்கள் அரிசி சாப்பிட்டாங்க? உழைப்பாளிகள். இப்போ சாப்பிட்ருவாங்க, 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும் அந்த சாதம் போய் உள்ளே போய் செரிமானம் ஆக. அது வரைக்கும் பசி எடுக்காது, எனர்ஜியாக இருக்கும். அந்த எனர்ஜிலேயே வேலை செய்வாங்க. நாம் இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம், வேலை செய்யறது இல்லை. அப்போ என்ன பண்ணோம்? உணவு மேலே குத்தம் சொல்லாதீங்க, உங்கள் மேலே குத்தம் சொல்லுங்க. அதனால நம்மளோட உணவை பற்றி பார்க்கும்போது கார்போஹைட்ரேட் சாப்பாடு, புரோட்டீன் ரொம்ப முக்கியம். பொதுவாக நம்மளுடைய வீட்டில் பருப்பு போடாமல் எந்த குழம்புமே பண்ண மாட்டோம். அவரைப்பருப்பு, துவரம் பருப்பு, கொள்ளு பயிறு, பச்சை பயிறு, ஏதாவது ஒரு பயிரை போட்டு ஒரு குழம்பு செஞ்சுருவோம். ஸோ அந்த குழம்பு ஊற்றுறோம். அந்த பருப்பு சேர்க்கப்பட்ட குழம்பு புரதம், protein, carbohydrate plus protein match ஆயிடுச்சா? கொஞ்சமாக ஊறுகாய் வைப்போம், அயோடின், ஊறுகாவில் அயோடின், நெய் ஊற்றுவோம், குட் கொலஸ்ட்ரால். பொரியல் வைப்போம், காய்கறிகளை வைப்போம் பொரியலாக, விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது.
இது மாதிரி ஆரோக்கியமான உணவு தான் நம்மளோட உணவு. கடைசியாக ஸ்வீட் வைப்போம். ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நல்லது. சில பேர் ஸ்வீட் சாப்பிட்டா கெட்டதுங்கிறாங்க. அளவுக்கு மிஞ்சினாதான் அது வந்து கெட்டது. பல பேர் பாருங்கள், தலை கிருகிருன்னா ஒரு சாக்லேட் சாப்பிட்டா சரியாயிடும். கொஞ்சம் குளுக்கோஸும் உடம்புக்கு தேவை. அதனால் ஒரு சின்ன ஸ்வீட், இதெல்லாம் தப்பு கிடையாது. மீடியமாக மைல்டாக எடுத்துக்கும் போது பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம உணவுகளே சிறப்பானது. என்னைக்கு நாம் மேலை நாட்டு உணவுகள் பின்னாடி போனோமோ, ஆக்சுவலாக மேலை நாட்டு உணவுகளும் நல்ல உணவுகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கு அது நல்ல உணவு. பட் நம்ம தட்பவெட்ப நிலைக்கு அது நல்ல உணவா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கெடுதல் தான். அதனால் துரித உணவுகள் மேக்சிமம் என்ன கேட்டால் ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்ஸ், காரமான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்க்கப்பட்ட ஃபுட்ஸ் அவாய்ட், ரொம்ப அதிகமாக சேர்க்கப்பட்டதை அவாய்ட் பண்ணிவிட்டு மைல்டாக நம்ம வீட்டில் அம்மா செய்கிற சாதம், குழம்பு, பொரியல், ரசம், மோர், அப்பளம், ஊறுகாய் இதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த தப்பும் இல்லை. ஸோ உணவில் நம்ம பாரம்பரிய உணவுகளையே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த காலம் இன்னும் அட்வான்ஸாக சிறுதானியங்கள் எடுத்துக்கலாமா, கம்பு எடுத்துக்கலாமா, ராகி எடுத்துக்கலாமான்னா நம்மக்கிட்ட கேட்பாங்க, இதில் வந்து நல்லது இருக்காமாங்க. சிறுதானியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆண்மை பிரச்சனையும் வராது, நரம்பு தளர்ச்சி பிரச்சனையும் வராது, சீக்கிரம் வெளியேறுதுங்கிற பிரச்சனையும் வராது. ஏன்னா சிறுதானியத்தில் அவ்வளோ சக்தி இருக்குது. சிட்டுக்குருவி ஏங்க அந்த விஷயத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா சிட்டுக்குருவி சிறுதானியத்தை தான் அதிகமாக சாப்பிடும். அதனால தான் அதுக்கு அந்த சக்தி இருக்குது. மனிதர்களும் சிறுதானியத்தை சாப்பிட்டா அதனுடைய ஆற்றலை பெறலாம். பட் இன்னைக்கு சூழ்நிலையில் எவ்வளோ நாள் சாப்பிடுவீங்க? ஒரு வாரம் தான். அதுக்கப்புறம் அரிசி சாப்பாட்டுக்கு மாறிடுவீங்க. ருசிக்கு நாம் அன்னைக்கு அடிமையாயிட்டோம். பசிக்கு அடிமையாக இருந்த காலம் போய் இன்னைக்கு நாம் ருசிக்கு அடிமையாயிட்டோம். அதனால் இன்னைக்கு நாம் அதை ரெகுலர் பண்ணோம். என்னைக்காவது ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு 2 நாள் டயட் சார்ட் போட்டு சிறுதானியங்களை எடுத்துக்கலாமே தவிர ரெகுலராக சிறுதானியம் எடுத்துக்கிறேன், ரெகுலராக நான் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் வந்து இது மட்டும்தான் சாப்பிடுவேன்னு இன்னைக்கு இருக்க முடியாது. இன்னைக்கு நாக்கை கட்டுப்படுத்துறதுங்கிறது முடியாத ஒன்றா இருக்குது. அதனால் எப்பயும் போல் சாப்பிடுங்க, எந்த தப்புமே இல்லை. நம்மளோட உணவுகள், அந்த பாரம்பரிய உணவுகள், சோறு, குழம்பு, ரசம், இதையே எடுத்துக்கோங்க. உணவில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் சொல்கிறேன். ஆண் பிள்ளை இருக்கும் இடத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும். இது வந்து எங்க மூதாதையர்கள் சொன்ன ஒரு விஷயம். ஒரு ஆண் பிள்ளை வீட்டில் இருக்கிறான்னா ஒரு முருங்கை மரம் இருக்கணும். உங்கள் குழந்தை பிறக்கும் போதே அந்த முருங்கை மரத்தை வச்சிருங்க. முருங்கை மரத்து பேர் பிரம்ம விருட்சம். அந்த காலத்தில் வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க என்கிட்ட சண்டைக்கு வராங்க. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் முருங்கை மரத்தை வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது என்னமோ கெடுதலாமே அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக அது கெடுதல்னா அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, கம்பளி பூச்சி வரும் குளிர்காலங்களில் முருங்கை மரத்தில். இந்த கம்பளி பூச்சி லைட்டாக ஒத்துனுச்சுனாவே அப்படியே தடுப்பு தடுப்பாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான்லாம் சின்ன பையன்ல அந்த கம்பளி பூச்சினால உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பாக வரும். எண்ணெய் தேய்ப்போம், கொஞ்சமாக அந்த தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்குவோம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய மருந்துகள் இருக்குது. நாம் அதை கொஞ்சம் தெளிச்சு விட்டோம்னாவே அது போயிடுது, செத்து போயிடுது. அதனால் இன்னைக்கு அந்த இது இல்லை. அந்த காலத்தில் அதுக்கான விஷயங்கள் இல்லைங்கிறனால வேணாம் நாங்கள் அதான் வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் தள்ளி வைங்க நாங்கள், வீட்டை தள்ளி வைங்க முருங்கை செடின்னாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, மருந்துகள் இருக்குது. லைட்டாக தெளிச்சு விட்டிங்கனாவே க்ளீன் ஆகிடுது, பூச்சிெல்லாம் போயிடுது. ஸோ அதனால் முருங்கை மரத்தை வச்சுக்கோங்க. வருடமெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கும். ஒரு மாதம் கீரை கொடுக்கும், ஒரு மாதம் காய் கொடுக்கும், ஒரு மாதம் பூ கொடுக்கும். ஏதாவது ஒன்று நீங்கள் சமைச்சிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு 3 மாதம் டைம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆண்கள் முருங்கை கீரையை தினமும் நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பல பேர் நல்லா தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சு தண்ணியை கீழே வடிச்சு விட்ருவாங்க. அப்போல்லாம் செய்யக்கூடாது, சத்துக்கள்லாம் போயிடும். நீங்கள் முன்னாடியே பச்சையாகும் போதே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு வதக்கிட்டு அதிலையே அதை சொன்ன மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு தேங்காயோ அல்லது பார்த்திங்கன்னா ஒரு முட்டையோ ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். இது ஒரு 3 மாதம் சாப்பிட்டீங்கன்னாவே ரெகுலராக எடுத்துக்கணுங்கிறதுல, ஏன்னா முருங்கைக்கீரை அதிகமாக எடுக்கக்கூடாது, இரவில் எடுக்கக்கூடாது. ஏன்னா நார்ச்சத்து இருக்குது, அதிகமாக எடுத்திங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிடும். வீக்லி ஒரு 3 முறை எடுத்துக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த பேஸில் எடுத்துக்கோங்க. 3 மாதம் எடுத்துக்கோங்க, சூப்பராக டெஸ்டோஸ்டரான் அதிகமாகும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற நீங்கள் எதையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நம்மளுடைய இதயத்துக்கும் இந்த ரத்த ஓட்டத்துக்கும் உங்களோட ஆண்மைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ஒரு காலத்துல சில மாத்திரைகள்லாம் இருந்தது. அந்த மாத்திரைகளை போடும், அது வந்து இதயத்துக்கு கொடுக்குற மாத்திரை. அதை போடும்போது அந்த இதயம் வந்து நல்லா பம்ப் பண்ணும், அந்த ரத்தத்தை பூச்சிக்கு அடிக்கும். இதனால வந்து நல்லா ஆக்டிவாக ரத்த ஓட்டம் அங்கே நல்லா இருந்தால் தானே ஆக்டிவாக ஈடுபட முடியும் உங்களால் தாம்பத்தியத்தில். ஸோ அந்த தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு மாத்திரை மருந்துலாம் தேவையில்லை. நான் ஒரு எளிமையான ஒரு விஷயம் சொல்லித்தரேன், செய்யுங்க. இஞ்சி இருக்கு இல்லையா, இந்த இஞ்சி போல ஒரு மருத்துவ பொருள் எதுவுமே இல்லை. அதாவது பச்சையாக இருந்தால் இஞ்சி, காஞ்சி போனால் சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு இந்த சுக்கை வந்து முருக கடவுளோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சுக்கில் நிறைய மருத்துவ குணம் இருக்கு. சுக்கு மட்டுமே வைத்து உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கலாம் என்று அகத்திய பரிபூரணம் 1200 சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. சுக்கு வந்து அவ்வளோ நல்லது. அதே காயாம இருக்கிற பச்சையா இருக்கிற அந்த இஞ்சி அதை விட அதாவது இது ஈக்குவல் தான், ரெண்டுமே சமமான சக்தி. இஞ்சி எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, மேல் தோலை சீவிக்கோங்க, சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, சதுர சதுரமாக கட் பண்ண. ரொம்ப பெரிய பீஸு வேணாம், குட்டி பீஸு வேணாம், ஒரு மீடியம் சைஸ் பீஸாக இருந்தால் போதும். இன்னும் சொல்ல போனால் ஒரு சுண்டக்காய் அளவு பீஸ் இருந்தால் கூட போதும். இந்த எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இஞ்சி ரத்த ஓட்டத்தை நல்லா ப்ரெஷர் பண்ணும், ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு இளம் வயதுலேயும் ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வருது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ரத்தத்தில் நச்சுக்கள் கலந்துருது, நிறைய ப்ராப்ளம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திலாம் குறைவாக, இதெல்லாம் தீரணும்னா நல்லா அந்த இஞ்சி நல்லா சின்ன சின்ன பீசஸாக வெட்டிட்டு, நான் சொன்ன மாதிரி சுண்டக்காய் அளவு வெட்டிட்டு, கண்ணாடி பாத்திரம், அதாவது கண்ணாடி டப்பா, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இஞ்சில் கொஞ்சம் அரிக்கும் தன்மை இருக்குது, பிளாஸ்டிக் அரிச்சிரும். ஸோ ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துகிட்டு அந்த பாட்டிலில் இந்த இஞ்சி துண்டுகளை போட்டுட்டு அதில் தேன், சுத்தமான தேன். இந்த தேனுங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு மக்களிடம் வாங்கிக்கோங்க. அப்படியே போய் அழிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதை வாங்கிக்கோங்க. கடையில் விற்கிற தேன் எந்த அளவுக்கு தரமானது சுத்தமானதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த தேனை வந்து மக்களிடத்துல வாங்கி அந்த தேனை அந்த இஞ்சியோடு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேனும் இஞ்சும் மிக்ஸ் ஆகிட்டு இந்த கலவையை சூரிய வெளிச்சத்தில் 7 நாள் வச்சு எடுக்கணும். இளம் சூரிய வெளிச்சம், ரொம்ப ஹாட்டாக வரக்கூடாது வெளிச்சம். ஒரு 11 மணிக்கு மேலே ஹாட்டாக வரும். ஸோ அப்போ எடுத்துடணும். 11 மணிக்கு உள்ளார ஒரு 7 மணிக்கு சுமாருக்கு வச்சிங்கன்னா 7 to ஒரு 10, 10 11 அந்த ரேஞ்சுக்கு அந்த சுள்ளு வெயில் அடிக்கிறதுக்குள்ளே எடுத்துருங்க. இந்த இளம் வெயிலில் அந்த இஞ்சி மற்றும் தேன் கலவையை வச்சு எடுக்கும்போது நிறைய விட்டமின்ஸ் அதில் ஏறும். இதை நாம் எடுத்து வச்சுக்கணும். டெய்லி ஒவ்வொரு பீசஸ் இந்த இஞ்சி துண்டை சாப்பிடணும். ஆண்கள் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்லான்னா தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா வெறும் வயிற்றுல வெறும் இஞ்சை தான் எடுக்கக்கூடாது. தேன் கலந்த இஞ்சை தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா 7 நாள் ஊறினதுனால அதில் எந்த விதமான அரிப்பும் உங்களுக்கு, அதாவது உள்ளே போய் குடல் அரிக்குது, வயிறு எரியுது, இது பிரச்சனைலாம் வராது. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க அப்படின்னா சாப்பிட்டு கூட ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமாக டெஸ்டோஸ்டரான் அதிகமாகும். உடலில் வந்து அந்த ஆண்மை பலம் நல்லா அதிகரிக்கும். நல்லா ஒரு ஆக்டிவாக இருப்பீங்க. திருமணத்துக்கு ஒரு 3 மாதம் இருக்கும்போது இந்த இஞ்சி துண்டு நம்ம ஒரு துண்டு சின்ன சின்ன பீஸ் போதுமானது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆண்களுக்கு சூப்பரான அளவுக்கு ஆக்டிவாக நல்லா ஜம்முன்னு ஈடுபடுவீங்க. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.